Hi friends, welcome to Mom's Kitchen Banu. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டான மட்டன் தலைக்கறி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தலைக்கறியை நம்ம இதில் இருக்க பிளட்டெல்லாம் போகிற வரைக்கும் ஒரு 5-6 முறை நல்லா கழுவிடணும். அப்புறமா கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வைக்கணும். அப்போ தான் கவுச்சி ஸ்மெல்லெல்லாம் போகும். பாருங்கள், உப்பு மஞ்சத்தூள் போட்டேன். அதே மாதிரி இந்த தலைக்கறி சுட்டு வாங்கும்போது இந்த இடத்துல முடியெல்லாம் இருக்குதான்னு நம்ம பார்க்கணும். அப்படி இருந்ததுன்னா அது உடம்புக்கு கெடுதல். அதனால நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணணும். இது மாதிரி மஞ்சத்தூள் போட்டு பெரட்டி வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா சுத்தமாக கழுவிடலாம் நம்ம. அப்போ இந்த கவுச்சி ஸ்மெல்லே போயிடும். நல்லா கவுச்சி ஸ்மெல் இல்லாதனால குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். உப்பு மஞ்சத்தூள் போட்டு 5 நிமிஷம் ஊற வச்சு சுத்தமாக நம்ம கழுவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்பு தாளிக்கலாம். நம்ம குக்கரில் தலைக்கறியை போட்டு முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி வச்சுக்கலாம். இதோட இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் போட்டு மூடியை போட்டு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு வாணலில் 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஒரு ஸ்டார்ப்பு, கொஞ்சம் சோம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் இதை போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே 2 பெருசாக கட் பண்ண வெங்காயத்தை போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, 4 பச்சை மிளகாய், 2 தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். உப்பு ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம், அதனால் நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கரம் மசாலா 1/2 ஸ்பூன். இது எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சா கரிஞ்சிடும். இப்போ நம்ம வேக வச்சுருக்க தலைக்கறி எடுத்து போட்டுக்கலாம். நல்லா போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும்.
நல்லா கிரேவி பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கலாம். இந்த நேரத்தில் உப்பு பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வதக்கி வச்சுருக்கேன் நான் எண்ணெய் ஊற்றி. அதையே நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி ஊற்றிக்கலாம். வெங்காயத்தை அரைச்சி நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம போடுறதுனால கிரேவி நல்லா திக்காகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம தேங்காய் ஊற்றாமல் செய்கிறதுனால கிரேவி நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கும். பாருங்கள், நம்ம தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு. டேஸ்ட்டான தலைக்கறி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிரேவியாக வந்திருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குது. வாசனை அதுக்கு மேலே நல்லா தூக்குது. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை போட்டுக்கலாங்க. மேலாப்பில் தூக்கிக்கலாம். பாருங்கள், டேஸ்ட்டான தலைக்கறி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இது வந்து இட்லிக்கு தலைக்கறி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி தூள் கிளப்பிடும் இது. சப்பாத்திக்கும் கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டான தலைக்கறி கறி குழம்பு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.